சிறப்பு. நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. நம்ம நேர்கள் எல்லாருமே ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேணுங்கிறாங்க. அந்த ஆன்லைன் பயிற்சி வகுப்புல என்னென்ன தலைப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய யூடியூப் சேனல்ல கொடுத்துருக்கிற ஏழ்நூறு எட்நூறு வீடியோக்கள் இருக்குதுங்க. அதை பூராமே நீங்க தொகுத்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னாவே அதுவே போதுமானது. ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வேண்டியதில்லை. அதையும் மீறி எங்களுக்கு நாங்கள் வேலைக்கு போகிறோங்க, நாங்கள் பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ போகிறோம், அப்போ எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க, இந்த ஆன்லைன் பயிற்சி வகுப்புல என்னென்ன தலைப்புகள் இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நூற்றம்பது தலைப்புகளுக்கு மேலே வந்துருங்க. நம்ம இந்த தேங்காய் எண்ணெய் இருக்குதுன்னு வைங்க. இந்த தேங்காய் எண்ணெய் இந்த தேங்காய் எண்ணெய்க்கு முதல் தரமான தேங்காய் நம்ம எப்படி தேர்வு செய்யறது, அந்த தேங்காயை எப்படி ஆட்டுறது, அந்த தேங்காய் எண்ணெய் எப்படி ஸ்டோரேஜ் பண்றது, ஸ்டோரேஜ் பண்ண தேங்காய் எண்ணெயை எப்படி நம்ம சோப்பா மாத்துறது, இதுதாங்க நம்மளுடைய பயிற்சி வகுப்புல இருக்குதுங்க. சரிங்க, அது மட்டும் கிடையாதுங்க. இப்ப ஹெர்பல் ஆயில்னு சொல்றோம். நம்மளுடைய பாரம்பரியத்துல மூவாயிரத்தி இரநூறு மூலிகைகள் இருக்குதுங்க. அதுல நமக்கு எந்தெந்த ஹெர்பல் வந்து ஸ்கின்னுக்கு நல்லா இருக்கும் அதை வச்சு நம்ம சூரிய புடம் போட்டு எடுக்கணுங்க. இந்த பாருங்க, சூரிய புடம் போட்டு எடுத்த ஆயில். ரெண்டாவது இந்த பாருங்க, நலுங்கு மாவு ஆயில். நலுங்கு மாவு ஆயில் அப்படின்னா இந்த பாக்கெட்ல இருக்குது பாத்தீங்களா, நலுங்கு மாவு இருக்குது பாத்தீங்களா, இந்த நலுங்கு மாவை வந்து நம்ம சூரிய புடமா போட்டு இந்த ஆயிலா கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். இதுல முதல் தரமா நம்ம எப்படி பண்றோம் அப்படிங்கிறதாக முக்கியம். நம்ம பயோ என்சைம்னு சொல்றேங்க. இந்த பயோ என்சைம்னா பாருங்க, இந்த ரோஸ் பயோ என்சைம், இந்த ரோஸ் பயோ என்சைம் நம்ம எப்படி தயார் பண்ணணும், அந்த தயார் பண்ற பயோ என்சைமை எப்படி சேமிச்சு வைக்கணும், அதுல என்னென்ன டெஸ்ட் எடுக்கணும், அதெல்லாம் பார்க்கணுங்க. அடுத்தது பாருங்க, இப்ப வந்து நலுங்கு மாவு தயார் பண்றோம் அப்படின்னா என்னென்ன அளவுகள்ல தயார் பண்ணணும், அதே மாதிரி கஸ்தூரி மஞ்சள்னா கஸ்தூரி மஞ்சள் எப்படி நம்ம தயார் பண்ணணும், எப்படி நம்ம சேமிச்சு வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பயிற்சி வகுப்புல இருக்குதுங்க. வேற என்ன இருக்குன்னு பாத்தீங்களா, எல்லாரும் நினைக்கிறாங்க இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரியான பாக்ஸை டிசைன் பண்ணணும், பாக்ஸை டிசைன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நேமை கிரியேட் பண்ணணும், நீங்க மட்டும் பண்ணியிருக்கிறீங்க, எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்கறாங்க. இதுவும் நம்ம பயிற்சி வகுப்புல இருக்குதுங்க. இந்த பொருட்கள் பூராமே நம்ம தயார் பண்ணணும்னா வெறும் பத்து சதவீதம் தாங்க. ஆனா மார்க்கெட்டிங் தாங்க தொண்ணூறு சதவீதம். அந்த தொண்ணூறு சதவீதம் நம்ம எப்படி பண்ணணும், பில்டப் பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம பயிற்சி வகுப்புல இருக்குதுங்க. எக்ஸ்போர்ட் இருக்குதுங்க. பாருங்க, எக்ஸ்போர்ட் எப்படி பண்ணணுங்கிறது நிறைய இருக்குது. சரிங்க, இது எல்லாமே நம்ம பண்ணிடுறோம். பண்ணுனதுக்கு பிறகு நம்ம மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியும் நம்ம சொல்லி கொடுத்துட்றோம். வெப்சைட் எப்படி டிசைன் பண்ணணுங்கிறது நம்ம சொல்றோங்க. பயிற்சி வகுப்புல இதெல்லாம் நிறைய இருக்குதுங்க. சரி நேர்களே, அதனால இதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்குதுங்க. என்னன்னு பாக்குறீங்களா? கட்டணம் உண்டுங்க. முதல்ல வர்ற பதினைந்து நபர்களுக்கு மட்டும்தாங்க. இந்த பயிற்சி வகுப்பு எந்த மாசம்னு பாக்குறீங்களா? செப்டம்பர் மாசம் பதினாறாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரையிலுங்க. மாலை ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரையிலும் தொடர்ச்சியா நடக்குங்க அஞ்சு நாளைக்கு. அதுக்கு பிறகு நேர்முக பயிற்சி வகுப்பு ஒரு நாள் உண்டுங்க. சரிங்களா நேயர்களே? அதனால முதல்ல வரும் பதினைந்து நபர்களுக்கு மட்டும் முன்னுரிமை வழங்கப்படும். இதுக்கு நாங்க எப்படி தொடர்பு கொள்றது அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒண்ணும் வேண்டாங்க, கீழ்காணும் நம்பர்ல ஆன்லைன் பயிற்சி வகுப்பு அப்படின்னு சொல்லி கீழே டைப் பண்ணி எங்களுக்கு நீங்க அனுப்புனீங்கன்னா எங்களுடைய அலுவலக உதவியாளர் உங்களை தொடர்பு கொள்வார். சரிங்களா நேயர்களே? அதனால நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.